வெறும் மூன்றே நிமிடத்தில் வந்து நம்மளோட போன் ஃப்ராக்சர் வந்து க்யூர் பண்ண முடியும். சைனாவில் இருக்க sir run run Shaw ஹாஸ்பிட்டலில் ஆர்த்தோ ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்ஸோட சேர்ந்து எல்லாம் ஒரு குழு வந்து உருவாக்கியிருக்கு. இதோட பேர் வந்து bone zero two. இது வந்து ஜஸ்ட் வந்து ஒரு ஜெல் மாதிரி, நம்ம எப்படி வந்து பேப்பர் ஓட்டுறோமோ அந்த மாதிரி ஜெல் மாதிரி இருக்கும். இதை இன்ஜெக்ஷன் மூலிமா வந்து அடிப்பட்ட இடத்துல, அதாவது ஜாயிண்டில் அடிப்பட்ட இடத்துல நம்ம இன்ஜெக்ஷன் பண்ணிட்டோம்னா வித்தின் த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து ஒரு க்ளூ மாதிரி செப்பரேட் ஆகி அதை வந்து ஒட்டிரும். பின்னாடி வந்து இதுக்கு ஏதாவது நம்ம ரிட்டன் வந்து இந்த க்ளூ வந்து எதாவது எடுக்கணுமோ இல்லை அறுவை சிகிச்சை பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா தேவையே கிடையாதுங்க. இது பயோ அப்சர்வபிள், அதுவாக வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து உடம்புக்குள்ளேயே வந்து அழிஞ்சு போயிடும். பட் அந்த போன் ஃப்ராக்சரும் க்யூர் ஆயிரும். இதுக்கு நம்ம வந்து பெரிய பெரிய அறுவை சிகிச்சை தேவையில்லை. அதுக்கப்புறம் வந்து பெரிய பிளேட்ஸ் வைக்கணும், ஸ்க்ரூ வைக்கணும், திரும்ப வந்து ரெண்டாவது அறுவை சிகிச்சை எதுவுமே தேவை கிடையாது. ஒன்ஸ் இந்த க்ளூ மட்டுமே போதும். இதுவரையுமே வந்து ஒன் ஃபிஃப்டி பேஷண்ட்ஸ்க்கு வந்து இதை வந்து உபயோகப்படுத்தி அது வந்து பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. இது வந்து ஆல்மோஸ்ட் வந்து டூ ஹண்ட்ரட் கேஜி வரையுமே வந்து வெயிட் தாங்கும். மேஜர் சர்ஜரி ஏற்பட்டால் அதுக்கு வந்து இவங்க ரிசர்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது இன்னும் வந்து வெளியிடலை. ஸோ ஒன்ஸ் ரிசர்ச் முடிஞ்ச உடனே வந்து ஆட்டோமேட்டிக்காக வேர்ல்டு லெவலில் வந்து இது வந்து இந்த க்ளூ வந்து வெளியே வரும்னு நம்பப்படுது. பரவாயில்ல, எவ்வளவோ நம்ம வந்து உருவாக்கிட்டு இருக்கோம் ஏஐ மூலிமா. பட் இது வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சி மறக்காமல் ஷேர் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.